அவனுக்கு என்ன ஆயிற்று அப்படின்னா மேட்டின்மை ஆயிற்று, பெருமை ஆயிற்று. அதனால பரலோகத்திலிருந்து அவன் என்ன செய்யப்பட்டான் அப்படின்னா தள்ளப்பட்டான். தள்ளப்பட்டபடியினால என்ன நடந்தது அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசி பதினாலு பதினொன்னு சொல்லுகிறது, உன் ஆடம்பரமும் உன் வாத்தியத்தின் முழக்கங்களும் பாதாளத்திலே தள்ளுண்டு போயிடுச்சு. எதனால பாதாளத்துல தள்ளுண்டு போயிடுச்சு? மே மேட்டின்மை, பெருமை. ஆமா, பாதாளத்துல தள்ளுண்டு போனதுனால புழுக்களே உன் படுக்கை, பூச்சியே உன் போர்வை. இது கேட்க எப்படி இருக்கு பாருங்க. அன்னைக்கு லூசிபர் மேல இருந்து என்ன செய்த, அவன் காப்பாற்றுவதற்காக உண்டாக்கப்பட்டு, அதாவது தேவனுடைய கீத வாத்தியங்களை வாசித்து அங்கே ஆராதனை செய்கிறவனாக காணப்பட்டான். அங்கு இருந்து அவனுடைய மேட்டின்மை பெருமையினால கீழே தள்ளப்பட்டான். எதனால தள்ளப்பட்டான்? அவனுடைய கீத வாத்தியம் இதனால அவன் மேட்டின்மை பெருமை அவனுக்குள்ள தேவனுடைய ஆராதனை, தேவனுக்கு கொடுக்கிற ஆராதனையை தனக்கு வேண்டும் என்று எண்ணி என்ன செய்தான், அவனுக்குள்ள ஒரு பெருமை வந்தது. ஏசாயா பதினாலு பதிமூணு இப்படியாய் சொல்லுகிறது, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூடாரத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்று நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இருதயத்திலே சொன்னாய். அங்க லூசிபர் தன்னுடைய இருதயத்துல சொல்லுகிறான், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக நான் என்ன செய்வேன், என் சிங்காசனத்தை பிதாவுடைய சிங்காசனத்துக்கு மேலாக, நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை வைப்ப. வடபுறங்களில் இருக்கிற ஆதா ஆராதனை கூடாரத்துல பர்வதத்துல நான் என்ன செய்வேன், பிதாவை அப்படியே இறக்கி விட்டுட்டு நான் போய் உட்காருவேன். இன்னைக்கு இருக்கிற இந்த மாய்மாலம் படிக்கிற ஊழியர்ல அப்படித்தானே சொல்லி இயேசுவுக்கே ஆலோசனை, பிதாவுக்கே இங்கிருந்து ஆலோசனை சொல்றாங்க. பிதாவே இயேசுவே நீங்க கேளுங்க, இப்ப இருக்கிற சபையில இப்படித்தான் நாங்க போதிக்க முடியும், நீங்க வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு ஓரமா உட்கார்ந்து எல்லாரும் கேட்கிற மாதிரி நீங்களும் கேட்டுட்டு போங்க. வாரம் தான் பெரியம்னா வாங்க, இல்லைன்னா போங்க. எங்களுக்கு லூசிபர்கிட்ட சொன்னா அவன் அந்தி கிறிஸ்து, அவன் வந்து பாருங்க அவனுக்கு நல்லா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கு அப்படிங்கிறது அவனுக்கு என்ன செய்யும், நல்லா தெரியும். இன்னைக்கு இருக்கிற இந்த மாய்மாலம் படிக்கிற ஊழியர்ல அப்படித்தானே சொல்லி இயேசுவுக்கே ஆலோசனை, பிதாவுக்கே இங்கிருந்து ஆலோசனை சொல்றாங்க. பிதாவே இயேசுவே நீங்க கேளுங்க, இப்ப இருக்கிற சபையில இப்படித்தான் நாங்க போதிக்க முடியும், நீங்க வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு ஓரமா உட்கார்ந்து எல்லாரும் கேட்கிற மாதிரி நீங்களும் கேட்டுட்டு போங்க. வாரம் தான் பெரியம்னா வாங்க, இல்லைன்னா போங்க. எங்களுக்கு லூசிபர்கிட்ட சொன்னா அவன் அந்தி கிறிஸ்து, அவன் வந்து பாருங்க அவனுக்கு நல்லா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கு அப்படிங்கிறது அவனுக்கு என்ன செய்யும், நல்லா தெரியும் இல்லையா? நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரத்துல நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். ஆகையால் பரலோகங்களே அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே களி கூறுங்கள், பூமியின் சமுத்திரத்தில் குடியிருக்கிறவர்களுக்கோ ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்ட பிசாசுக்கு இன்னும் எவ்வளவு காலம் தான் இருக்குதா? கொஞ்ச காலம் தான் இருக்கு. ஏன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்துட்டாங்க.
அவனுக்கு இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு அவன் அறிந்து அவன் மிகுந்த கோபங்களோடு என்ன செய்கிறான்னா அவன் ஊழியம் செய்கிறான். பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் இருக்குன்னு சொல்லி மிகுந்த கோபத்தோடு அவன் உற்சாகமா ஊழியம் செய்யறான். எப்படி ஊழியம் செய்யறான் அப்படின்னா, எல்லா அதாவது யார் யாரெல்லாம் இன்மைக்காக இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம், அந்த பூமியில பணம் சம்பாதிப்பது, பேரு புகழ், பணத்துக்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற இப்படிப்பட்ட கிறிஸ்துவுடைய உபதேசத்தை உபதேசியாதபடி, பிதாவுடைய வார்த்தையை சொல்லாதபடிக்கு இன்றைக்கு உலக லௌகிகத்தை போதித்துக் கொண்டிருக்கிற இந்த மாய்மாலம் பண்ணுகிற இந்த ஊழியக்காரர்கள் மேல உள்ளுக்கு வந்து அவன் இருந்து அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, ஆமா, அங்க ஆராதனை கூடாரத்துல அவன் வீற்றிருக்கும்படியாக கடந்து வந்துட்டான். இப்போ நம்முடைய ஆராதனை கூடாரத்துல யாரு வந்து இருக்கணும்? நம்முடைய ஆண்டவராகிய தேவன் என்ன செய்யணும் அப்படின்னா, பரலோகத்துல அவரை என்ன செய்கிறாங்க, கேருபின் சேராபின்கள் ஓயாமல் துதிக்கிறதுனால அவர் அங்க இருக்கிறாரு. அதே போல இந்த பூமியில நம்ம என்ன செய்யணும், அவரை துதிக்கிறபடினா அவர் அவர் இங்கே வாசம் பண்ண வருகிறாரு. ஆராதனையில் அவர் பிரியப்படுகிற தேவன், ஆராதனையில வாசம் பண்ணியே கடந்து வாசம் பண்ணும்படி கடந்து வருகிற தேவன். ஆராதனை அப்படின்னா நம்ம உடனே என்ன நினைச்சிடக்கூடாது, பாட்டு பாடி ஆராதிக்கிறது தான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சரியா? அதெல்லாம் ஒரு பகுதி, அவ்வளவுதான். அங்க செய்தி இருக்கணும், பாட்டு பாடி தேவனை ஆராதிச்சோம், அதை ஒரு சின்ன பகுதி உப்பை போல வைத்துக் கொள்ளணும். சோறு ஒரு இடத்துல சாப்பிட நம்ம விருந்துக்கு போறோம் அப்படின்னா இலை போடுவாங்க. இலை போட்டதுக்கு அப்புறம் இலையில முதல்ல என்ன வைப்பாங்க அப்படின்னா, முதல்ல தண்ணி வச்சிருப்பாங்க, இலை கழுவு. அதுக்கப்புறம் முதல் வைக்கிறது என்ன அப்படின்னா உப்பு வைப்பாங்க. உப்பு எவ்வளவு வைப்பாங்க? அள்ளியா தட்டுவாங்க, ஒரு கொஞ்சம் வைப்பாங்க, ஒரு பிஞ்ச், அவ்வளவுதான் இல்லையா? அதை உப்பு வைப்பாங்க, அப்புறம் தான் சாப்பாடெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா தேவனை எடுத்து போட்டு போட்டு சாப்பிட்றதுக்கு. ஆனா நம்ம ஆள் இன்னைக்கு என்னது அப்படின்னா, எப்படி இலையில ஒரு பிஞ்ச் அளவுல உப்பு வச்சாங்களோ அதே மாதிரி ஆராதனையை விட்டுட்டு இன்னைக்கு என்ன அப்படின்னா, சோறு சாப்பிட்டோம் பாத்தீங்களா, சோறை போல ஆராதனை நேரத்தை மாத்திட்டான். ஆனா அந்த பிஞ்ச் மாதிரி இந்த உப்பு வச்சாங்க பாத்தீங்களா, இந்த உப்பை மாதிரி எதை மாத்திட்டான்? கர்த்தருடைய வார்த்தையை மாத்திட்டான். கர்த்தருடைய வார்த்தையில தான், அது வார்த்தை தான் சாரமேறினதா இருக்கிறது. அந்த வார்த்தை தான் நம்மளை உலகத்துக்கு உப்பாய் மாற்றும். சரியா? அந்த வார்த்தை வெளியில தள்ளி சாரமற்றதாய் போக விடாது, அது நம்மளை உயர்த்தும். கிறிஸ்துவுடைய வசனம் எப்படி இருக்குன்னா உப்பால் சாரமேறினதாக நமக்குள்ள இருக்குது. ஆனா நம்ம என்ன செய்கிறோம்னா, உப்பை, அந்த வசனமாகிய உப்பை நம்ம தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த ஆராதனைங்கிற இந்த பாடலை நம்ம என்ன செய்கிறோம், பாடி வார வார சபைகளுக்குள்ள வார வாரம் நடக்குது. அது போக வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நான்கு நாள் என்னது, ஆமா, பெரிய கன்வென்ஷன். யாரு? மந்திரவாதி. மந்திரவாதி வந்து சபையில பெரிய கன்வென்ஷன் நடத்துறான். நாலு நாள் நடத்துறான், மூணு நாள் நடத்துறான், ரெண்டு நாள் நடத்துறான். ஊழியனுக்கே தெரியல இவன் மந்திரவாதின்னும்.
இப்படியெல்லாம் இங்க இந்த பட்டணத்துல, தமிழ்நாடுல, தூத்துக்குடி பட்டணத்துல, இப்படியெல்லாம் அநேக பட்டணங்கள்ல, கோயம்புத்தூர் பட்டணங்கள், இப்படி பல பட்டணங்களை நான் நான் சொல்லுகிறது மந்திரவாதியை சொல்லுகிறேன். மந்திரவாதி வந்து சபையில ஊழியத்தை நிறைவேற்றிட்டு போறான். பிசாசுகளை வைத்து பிசாசுகளை துரத்துகிறான். மாய்மால மந்திரங்களை வைத்து சில காரியங்களை அற்புதங்களை செஞ்சுட்டு போறான். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா அவன் பேசுகிறது இயேசுவை குறித்து, சுவிசேஷத்தை குறித்து. ஆனா அவன் பெற்றிருக்கிற ஆவி, அவன் இன்ன ஆவி உடையவன் என்று அறியாமல் இருக்கிறோம்.